திருச்செங்கோட்டில் நடைபெற்ற ஆன்மீக மாநாட்டில் தவறான வார்த்தையை பேசியதற்காக ஆண்டாள் தாயாரிடம் மன்னிப்பு கேட்டு விட்டதாக சடகோப ராமானுஜ ஜீயர் தெரிவித்துள்ளார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு திருச்செங்கோட்டில் ஆன்மீக மாநாடு நடைபெற்றது. அப்போது பேசிய சடகோப ராமானுஜ ஜீயர் தங்களுக்கும் கல் வீசவும் சோடா பாட்டில் எரியவும் தெரியும் என தெரிவித்திருந்தார். ஜீயரின் இந்த பேச்சானது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. இந்நிலையில் நியூஸ் செவன் தமிழிடம் பேசிய ராமானுஜ ஜீயர், துறவிகளின் தர்மத்தை மீறிய தமது பேச்சால் இந்துக்களின் மனது புண்பட்டதால் ஆண்டாள் தாயாரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் தினமணி ஆசிரியர் நேரில் வந்து மன்னிப்பு கேட்டதைப் போலவே வைரமுத்துவும் ஆண்டாள் கோவிலுக்கு நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த கட்ட போராட்டம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அது பற்றி ஆண்டாள் பக்தர்கள் முடிவெடுப்பார்கள் என ராமானுஜ ஜீயர் தெரிவித்தார்.
நாங்களாக பேசவில்லை. அங்கே கூட பேசும்பொழுது கூட நாம் எல்லாம் அப்படி இருக்கக்கூடாது, அவர்கள் சொன்னார்கள் என்றுதான் நாங்கள் கூறினோம். நாங்கள் அப்படி பேசியதற்காக ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தாய் தாயாரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விட்டோம்.